அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்கிலிட்டு ஆட்ட போகிறேன்.
ஏய் செக் பண்ணி பார்க்க பண்ண சொல்லு.
ஒரு கேள்வி பதில் எப்படி சொல்றேன்னு பார்க்குறேன்.
என்ன கேள்வி? ஆ
கால் இருக்கும், கை இருக்கும், முதுகு இருக்கும், தலை இருக்காது, ஆனால் நடக்க மாட்டான்.
டேய் கேள்வி தானே இப்போ கேட்ட நீ.
ஆமா,
நீ கேள்வி கேட்டே இல்லையா? யாரா கூட பேசினேன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. விளக்கமா பொறுமையா நின்று.
கால் இருக்கும், கை இருக்கும், முதுகு இருக்கும், தலை இருக்காது, ஆனா நடக்க மாட்டான்.
ஆ முதுகு இருக்கும், தலை இருக்காது.
நம்ம தான் அவனை தூக்கி போகணும்.
ஆ
அவன் யாரு? Tell me come on. Corporation school மூணாவது வெளிநாட்டு படிப்பு.
என்ன எனக்கு தெரியலடா இதுக்கு பதில் என்னன்னு.
தெரியா? கம்நாடி போட்டா இவ்வளோ பேசியா, இவ்வளோ பேசிச்சு பண்ணாரா, என்ன பேசிச்சா பின்ன நாங்க
கம்யூனிட்டி போகுது சாணி யாரா கம் எங்க அப்பா நான் கம்யூனிட்டிடா?
ஒரு பேச்சுக்கு வரதுங்க. அது உன்னை நான் சொன்னு நான் கம்நாட்டினா
சொல்லவே மாட்டடா நீ.
யார் ஏ இந்த பார், அவர் பின்னாடி ஒன்னாள் சொல்லுவோம், முன்னாடி சொல்ல மாட்டேன் நான் எப்பவுமே.
ஓ பின்னாடி சொல்றது நல்லது, முன்ன சொல்றது தவறு.
அவருக்கு தெரியாது சொல்றது நல்லதுமா, தெரிஞ்சு சொல்லிதான் தப்பு.
நேரா கூட டேய் தப்பா இருந்தா கூட நேரா கூட கேட்டுரு.
நேராக காட்ட தான் கோவம் வரும் அவருக்கு. கம்முனு எனக்கு தெரியாதா?
சரிங்க.
இப்போ கூட நான் அவர் பின்னாடி தான் சொன்னேன், அவருக்கு தான் ஏதோ தப்பு வந்து.
டேய் அவருக்கு முன்ன தானே நின்னுங்கிற நீ.
ஆமாம், நான் இப்படி தான் சொன்னேன், அவர் முன்னே பார்த்து சொன்னேன், அவர் வந்துட்டாரு தெரியாதா?
சாமி என்ன நீ பைத்தியக்காசி ஆக்கிறாத.
நான் சாமியில் எஜமான் கூப்பிடு.
எஜமானா?
ஆமாம், என் பேர் மாத்தியாச்சுமா.
அப்ப இவர் யாரு?
ஆமாம் ஆமாம், அந்த பேர் நல்லா இல்லை, கோவிந்தசாமி.
பேர் எஜமானா? என்ன ஏண்டா லூசா நீ?
இனிமே என் பேர் எஜமான். மென்டலு.
நம்ம அப்பா அம்மா என்ன பேரு ஜாதகம் பார்த்து நம்மளுக்கு பேர்
அவன் வச்சுட்டு போவான் ஜாதகத்தை பார்த்தா எனக்கு தேவையில்ல. கோவிந்தசாமி கோவிந்தசாமின்றாங்க.
உன் இஷ்டமாடா அது.
ஆமாம், ஏசுதான். இனிமே என் பேர் எஜமான்.
சரி எஜமான மாத்திட்டேன். இதுக்கு முன்ன ரேஷன் கார்டில், ஆதார் கார்டில், சர்டிஃபிகேட்ல எல்லாத்துலயுமே கோவிந்தசாமி கோவிந்தசாமி கோவிந்த, அதெல்லாம் எப்படி மாத்துவ?
ஆ, கோவிந்தசாமி பேரை அதில் ஏற்றுட்டேன். ஆ, நீ ஏன்டி அதெல்லாம் கலரா? ஐயோ சாரி சாரி.
ஏய் என்ன வாய் போட்டுற, கொஞ்சம் விட்டா ரொம்ப தான் இதுவா இருக்கிற நீ.
சரி சரி, ஒரு ஒன்று ஆனாமா சின்ன வயசுல உன்னை வச்சிருந்து நான் பேசுறா, உன்னை தூக்கி நீ இடுப்பு மேலே ஓடுவேன்.
ஏய் சை என்னடா வச்சுட்ட நீ என்ன?
அண்ணா அண்ணா ஐஸ் வாங்கி குண்ணா, அண்ணா ஐஸ் வாங்கி குண்ணான்னு இறக்கி வச்சு புளி பேச்சு வாங்கி கொடுப்பேன்.
ஏய் குல்பி ஐஸ்டா நானு.
சப்பிங்க அரைப்பேன், நீ சப்பிங்க அரைப்பேன். ஆ எம்மா ஐஸ் வாங்கி குத்துனே பல்லா குடும்பம் நான் குத்து வாங்கி கொடுப்பேன்.
ஐயோ என்ன குழந்தைல நான் ஏதோ தெரியாத செஞ்சேன், அதெல்லாம் மட இப்ப சொல்லுவேன்.
இதெல்லாம் வந்துட்டு இருக்கிறியா? குழந்தை அது மட்டுமா செஞ்சான்?
ஆ ஆ
ஏறிக்கிற ஓரம் போய் உக்காந்துன்னு நம்ம குச்சி விளையாட்டு விளையாடணும் வந்துட்டியா?
குச்சி விளையாட்டா?
ஆமாம், மண்ணில் சேர்த்துட்டு குச்சி நுஞ்சு விட்டுருவான். நீ பாட்டு கலருக்குனே இருப்பேன்.
ஆ
நான் குச்சியை காட்டவே மாட்டேன்.
அப்புறம் நான் கண்டை பிடிக்க மாட்டேனா?
என் குச்சி நீ பார்க்கவே முடியாது. நீ அப்படியே அப்பட்டா நான் ஏன் காட்டுறேன்?
ஏய் நீ காட்டி இருந்தா நான் பிடிச்சிட்டு இருந்திருப்பேன்.
என்ன கோய்ப்பா எனக்கு அப்படியே முடிப்பான் தெரியுமா?
அப்ப எதுக்கு அந்த விளையாட்டு?
ஏய் அது விடு, கேட்ட கேள்வி பதில் என்ன கேள்விப்பா?
எனக்கு தெரியலப்பா. கால் இருக்கும் கை இருக்கும், எனக்கு அந்த கேள்விக்கு பதிலே தெரியல.
ஆமா, கால் இருக்கும், கை இருக்கும், முதுகு இருக்கும், தலை இருக்காது. ஆனா அவன் நடக்க மாட்டான், நம்ம தான் அவனை யூஸ் பண்ணும்.
எனக்கு தெரியாது.
தெரியாதா? அதான் நாற்காலி.
நாற்காலியா?
ஆமா, காலுக்கு இது, கைக்கு இது, முதுகுக்கு இது, ஆனா தலை இருக்காது.
எப்படி?
அவனை தான் நான் தூக்கி தூக்கி யூஸ் பண்ணும்.
ஏண்டா நான் உயிர் இருக்கிறவங்களாங்காட்டின்னு பார்த்தா சேரு.
நான் கேட்குற கேள்வி இப்படி தான் கேட்பானுங்க பசங்க, உசாராக கேட்பானுங்க தெரியுமா?
சரி சரி.
சரி, இன்னொன்று பிடிக்க முடியாது, கடிக்க முடியாது, எதுனா
என்னடா அடுத்ததுமே சாட் சாட்டா சொல்லி விட்ற, பிடிக்க முடியாது கடிக்க முடியாதுனாக்கா.
அப்படி தான் கேட்பேன் நான். பிடிக்க முடியாது, ஆனா கடிக்க முடியாது.
என்னடா சீ, நீ கேக்குறது தவறா இருக்குது, எனக்கு தெரியல போடா.
என்னது? நான் கேட்டாதாங்க நீ பதில் சொல்லு.
எனக்கு தெரியலப்பா.
தெரியலையா?
ஆமா.
பிடிக்க முடியாது, பிடிக்க முடியாது.
ஏய் சீ,
அது என்ன தெரியுமா?
என்னது?
தண்ணி.
சீ, தண்ணியா எப்படி?
தண்ணி பிடிக்க முடியுமா? முடியாது. கடிக்க முடியுமா? கடிக்க குடிக்க தான் முடியும்.
நான் வேற ஏதோ ஒன்று நினைச்சிட்டேன் நானு.
Yes, I am understanding. சரி, இன்னொன்னு கேட்டா, ஏற ஏற இன்பமா இருக்கும், ஏறிட்டா எரிச்சலா இருக்கும், இறங்க இறங்க சுகமா இருக்கும்.
என்னது? ஓ
அது என்னது? வெளிநாட்டு படிப்பு முழிக்குது பார், முழிக்குது பார். இதான் கார்பரேஷன் ஸ்கூல்.
ஆ, ஏய் முதல்ல இருந்து கேளா.
ஏய், ஏற ஏற இன்பமா இருக்கும், ஏறிட்டா எரிச்சலா இருக்கும், இறங்க இறங்க சுகமா இருக்கும். என்னது?
என்னடா எனக்கு ஒரு மாதிரி இருக்கிற, நீ பேசுறதே ஒரு மாதிரி.
இதான் வெளிநாட்டு படிப்பு முழிக்குது பத்தியா? வெளிநாட்டு படிப்பு கார்பரேஷன் ஸ்கூல் தூக்கி நிக்குது பாரு.
ஏய் நீ என்னடா இவ்வளோ ஒரு கேள்வி எனக்கு தெரியலடா, ஒன்னுத்துக்கு கூட பதிலே தெரியலடா.
அப்படியே நான் கேட்ட கேள்வி பதில் என்னதுமா?
என்னது?
சிம்பிளான பதில்.
என்ன சென்ட் பண்ணு?
வெயில் காலைல ஏற ஏற இன்பமா இருக்கும், ஏறிச்சுன்னா 12 மணி ஒரு எரிச்சலா இருக்கும், சாயங்காலம் இறங்க இறங்க சுகமா இருக்கும்.
எப்படி வெயில்? ஆ ஆமாண்டா. அட போய் அந்த டைம்ல தூக்கம் கூட வருதுடா.
அதை தான் சொன்னேன் நான்.
ஏத்தம்மா.
இது கூட தெரியாதுக்கிற நீ. சரி பரவாயில்ல.
ஏய் இதுக்கு மாதிரி எனக்கு சொல்லி கொடுத்துடு.
ஆ சரி, லாஸ்ட் கேள்வி.
என்ன கேள்வி?
முட்டிக்கு நடுப்புற என்ன இருக்கும்?
ஏய் இதுக்கு எனக்கு கேள்வி தெரியும்.
ஆ சொல்லு.
முட்டைக்கு நடுப்புற என்ன தெரியுமா இருக்கும்?
ஆ
முட்டைக்கு நடுப்புற உள்ள குண்டா மஞ்சள் கருவு இருக்கும்.
அதான் துன்றத்திலே இருக்கிறீங்க பாரு. ஆனா தான் முட்டைக்கு நடுப்புற குண்டா இருக்குமா? முண்டா
என்ன நான் கரெக்டாக தானே சொன்னேன் நானு.
கிடையாது. நல்லா யோசனை பண்ணு.
டேய் என்னதான் நான் யோசனை பண்ணாலும் என்னதான் நான் சிந்திச்சு சொன்னாலும் எத்தனை முறை யோசனை பண்ணாலும் முட்டைக்கு உள்ள நடுப்புற குண்டா மஞ்சள் கருவு தான் இருக்கும்.
வெளிநாட்டு படிப்பு. ஏய் வனா ஆத்தத்தை கால பார்த்த படிச்சுட்டு வந்து ஏமாத்திட்டு வந்து நீ ஓபி அடிச்சு வந்துக்கிற.
ஏ ஓபியா?
நீ படிக்கல. நீ முட்டைக்கு நடுப்புற என்னன்னு கேட்டா மஞ்சாக்கு குண்டா இருக்குமா?
ஆமாண்டா, நீ யார் வேணாலும் கேட்டு பாரு.
குண்டா குண்டா கிடையாது.
நீ என்ன கிடையாது?
முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்குன்னு தெரியுமா?
என்ன இருக்கும்?
இட்டு இருக்கும். இட்டு மூ இட்டை.
என்ன இட்டு?
எப்படி இட்டுக்குதா?
ஏய் நீ அந்த மாதிரி சொல்லி தான் நான் கேட்டிருப்பேன் நான்.
நான் என்ன கேட்டேன்? முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்குன்னு கேட்டேன். நீ என்ன சொன்ன பதில்? முட்டைக்குள்ள சொன்ன.
ஏய் அதுவும் சன்ட்ரா இருக்குது.
கிடையாது. நான் முட்டைக்கு நடுப்புற கேட்டேன், நீ முட்டைக்குள்ள சொல்லிங்கிற. அண்டர்ஸ்டாண்டிங்? ஆமா அண்டர்ஸ்டாண்டிங். நீ படிப்பு படிக்கல, நீ ஏமாத்தி வந்துக்கிற.
ஏய் நான் என்ன படிச்ச படிப்பு நீ குழப்பி விட்டுறடா என்ன நீ.
நீ சும்மாங்க அமெரிக்கா போறேன், அமெரிக்கா நான் அமெரிக்கா வேறேன்னு. அதில் பார்த்தா வெறும் ரெண்டு ஜட்டி இருக்கான், அந்த நாத்தடிக்கிற சென்ட் இருக்கும், இந்த வேற ஒன்றும் இருக்காது.
ஐயோ
ஆனால் நான் வெளிநாடு வெளிநாடு.
என்னடா என்ன அழுக்காட்டுற?
சரி வேலை ஏங்க நேற்று கூப்பிட்டு போங்க. இதெல்லாம் ஒரு படி படி வச்சுக்கிறீங்க.
என்னடா ஊட்டு பணத்தை தூக்கி என்ன படிக்க வச்ச மாதிரி நீ என்ன அவ்வளோ
அயல்நாட்டை வளைத்தவன்
ஆ உங்க ஒப்பம் விட்டு துட்டு, உங்க ஒப்பம் விட்டு துட்டா எல்லாம் அங்கே வரி துட்டு உக்காந்து மங்களம் பண்ணிக்கிறாரு இவரு.
கோவப்படுற? எங்க அப்பா கொடுத்துடா. என்ன வரி துட்டு?
டேய் எங்க சொந்த
வரி துட்டு.
என்ன வரி?
உழைப்பு
ஆ நீ யார் ஓட்டினா உங்க அம்மா நாத்து போடுவாங்களா?
எலையும் பார்த்து தான் இங்க வரோம்.
ஆனா போங்க அப்பால.
ஏய் எங்களை தலையாயிட்டாடா. பணத்தை போட்டாங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க வேலை செய்ய எங்க அரண்மனையில?
எல்லாம் நம்ம வரி துட்டுமா, வரி துட்டு.
அம்மா, அயல்நாட்டை படித்தவனை எதற்கு அழைத்தேன் தெரியுமா?
எதற்காகப்பா?
இப்போது கன்னி பருவத்தை விட்டு மங்க பிறந்து விட்டான்.
அதுக்கு என்ன இப்போ?
உனக்கு ஏற்ற வரனை பார்த்து மனமுடித்து விட்டால் பெற்ற தந்தை கடமை தீர்ந்து
அப்பா திருமணமா? எனக்கு என்ன வயதாயிடுச்சு இவ்வளவு சீக்கிரத்துல நீங்க திருமணம் செய்யணும்?
அதுக்கு இல்லம்மா, அதுக்கு இல்லை, அதுக்கு இல்லை. அப்பா பயந்துட்டாரு, காலம் மாறி போச்சு.
எதுக்கு?
இப்போ அதாவது வேலைக்கு போட்டு திரும்பி வருமா வராதான்னு தெரியல.
ஏன் என்ன பண்றாங்க?
ஏன்னா மிஸ்கால் தள்ளி மூட்டுங்க. அது பயந்துட்டாரு.
ஏய் வாய மூடுறா. அந்த மாதிரி வளர்ப்பு என்னுடைய வளர்ப்பு கிடையாது.
எந்த அப்பாவும் அது போல வளர்க்கறது கிடையாது. அதுங்களே போய் போய் ஓடி போட்டுங்க.
நீ விளங்காதவன்.
என்ன பண்ண சொல்றா?
டேய், என் மகன் ஒரு நெருப்புடா.
நெருப்புன்னு சொல்ல அவன் சிகரெட் பற்ற வைப்பான் வந்து
பத்த வைப்பா, தண்ணி ஊத்தி அரைச்சிடுவேன்.
பத்த வைப்பான், பத்த வைப்பான்.
ஊத்துவ, அவனுக்கு தான் வச்சுங்கிறானு.
அம்மா, ஒரு பெண்ணின் 21 வயது.
டேய்
அந்த 21 வயதுல திருமணத்தை முடித்து இல்லறத்தில் இன்புற்றால் தான் மழை செல்வமே பிறக்கும்.
ஆ
வயது முதிர்ந்து திருமணம் செய்தால் பிள்ளையா பிறக்காதுமா.
அப்பா, நான் திருமணமே நான் வேணாம்னு சொல்லப்பா.
சரிப்பா,
எனக்கு திருமணம் செஞ்சுக்கணும்னு ஆசை இருக்குது. நிறைய குழந்தைங்க எல்லாம் பெற்றுக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்குதுப்பா.
பிறகு என்ன?
இருந்தாலும் நான் திருமணம் செஞ்சுக்கிறேன். நான் ஒரு இடம் நான் போயிட்டேனாக்கா இந்த கடைசி காலத்துல, இந்த வயதான காலத்துல உங்களை யாருப்பா பாத்துப்பாங்க?
எனக்கு என்னம்மா குறை? என் நாட்டு மக்கள் இருக்க, நான் இருக்கேன்.
இந்த நாட்டு மக்கள்லாம் நீ பணத்தை கொடுத்தா பின்னால வருவாங்க. நீ பணம் போயா மண்ணான்ட்டு போய்க்கினே இருப்பாங்க.
நீ தவறு. மக்கள் வழியே மன்னன் வழி சென்றால் அது சரியா நடக்கும்.
எஜமா எஜமா, நான் ஒன்று சொல்லுவேன், தப்பா நினைக்க கூடாது.
ஏண்டா?
எப்பவுமே ஒரு பொண்ணை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க. கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க.
சரி
அது குடும்பம் நல்லா இருக்காது. நீ நல்லா இருக்க மாட்டே, நானும் நல்லா இருக்க மாட்டேன். அது எப்ப சம்மதம் சொல்தோ அப்ப பண்ணி வை, அது குடும்பம் நல்லா இருக்கும். நீ நல்லா இருப்ப, நானும் நல்லா இருக்கும்.
சரி விடு.
ம்
சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் ஒன்று இருக்க வேண்டும்.
இல்லைன்னா யாருன்னா இசுன்னு ஓடி போடும்.
தூண்டுகோலா நீ இருக்கிற, துணை இருக்கிற, எனக்கு என்ன கவலை?
கரெக்டு. அது
அம்மா, உன் விருப்பம் எதுவானால் எப்போ திருமணம் அப்போ திருமணத்தை முடித்துக்கோ.
அப்பா சரிங்கப்பா.
நீ உணவருந்தி ஓய்வெடுப்பாய்.
உள்ள பிரியாணிக்கு சாப்பிட்டு போய் ரெடி.
ஐயோ இன்னைக்கா?
ஆமா ஆமா, போ போ போ, கிருஷ்ணர்கிட்ட நான் சொல்லிக்கிறேன்.
ஆஹா.
யார வராங்க? என்னடா அது ஆட்டோ ஊரு ஃபுல்லா சுத்தி டீசல் இல்லாம ஆட்டி கிடக்குது. டிக்கு டிக்குன்னு ஆட்டி கிடக்குது.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
என் நாடு முல்லை நாடு.
என்ன போட்டோம் என்ன போட்டோம் என்ன போடா?
எடுத்து போட்டா அந்நாட்டு காவல்காரன். எடுத்து போட்டா உனக்கு ஓலை வந்துக்குது.
யாரு நம்ம ஓலையா?
ஆமா, 2000 ரூபாய்.
1000 எவ்வளோ? வெட்டு கோழி மண்டி சாத்தான் கடை கோழி போடா பால.
ஆயிரம் அடக்கம், ஆயிரம் அடக்கம், ஆயிரம் அடக்கம்.
அவன் 1008 வேலை சொல்ற, 2000 எல்லாம் அடக்குமா? என்ன வேலை?
ஐயா நீங்க எந்த ஓலை கேட்டீங்க?
நான் பரவாயில்ல.
அது கிடையாதுங்க, உங்களுக்கு லிகிதம் வந்திருக்கிறது.
வேறண்ண லிகிதமா?
ஆமா, எங்க?
எர்ற எர்ற ஏய் எட்ரா பண்ண ஓலை லிகிதமா?
ஐயா அதோக்குதுங்க. அதான்.
என்னடா லிகிதம்? அக்கால எவன்டா?
டேய், என்னடாச்சே?
அவா அவா
நீ விளங்காதவனே.
அட போய்களே, இப்படி வரும் நான் ஒரு நாளோட எதிர்பார்க்கலடா.
என்னடா என்னடாச்சு?
வந்துச்சுடா வந்துச்சுடா.
டேய்
ஐயோ தெம்பா இருக்கலான்னு பார்த்தேனே, மொத்தத்தை நாசம் பண்ணிட்டானே பாவி. ஐயோ இப்படி எழுதி வச்சுக்கிறானே எஜமா. எஜமா தப்பு பண்ணிட்டான்.
ஏண்டா? ஏன்
மொத்தம் தமிழ்ல எழுதி வச்சுக்கிறான், அவன் ஒன்லி ஆங்கிலம்.
போடா விளங்காதவனே. தமிழுக்கே தத்தி புத்தி, இதுல ஆங்கிலம் ஒண்ணு வாயில உனக்கு.
சொல்லாத சொல்லாத, ஆயா என்ன ஒரு மாதிரியா பாக்குது. இப்படி
அறிவு கட்டவனே. மணி முல்லை நாட்டாளக்கூடிய மோகன்ராஜ் வரையும் பொழுது யாதனி மணிமணி நாட்டாளக்கூடிய மணிமாற மன்னனுக்கு சேர வேண்டிய கப்பப்பணம் 3 ஆண்டு காலம் செலுத்தவில்லை.
கப்ப போனமா
இந்த லிகிதம் கண்ட ஒரு வார காலத்தில் கப்பப்பணம் செலுத்தவில்லை. ஏன் உன்னோடு நான் போர் முரசு.
போறா 3 மாசம் லீவு.
ஐயா
யாருக்கு யார் போர்?
யாரடா கேட்கிற கப்ப போனா? எதுக்கு கேட்கிற கப்ப போனா? அங்க கொஞ்சம் விளையாடும் கண்ணிகளை பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணி புரிந்தாயா? நாத்து நட்டாயா? களபறித்தாயா? இல்ல ஏர் ஓட்டியா? இல்ல அண்டத்தா வெட்டினா?
ஐயா
ஏரியா கேட்கிற கப்ப போனா துடிக்கிறது மேசாய் அடக்கு அடக்குத்தான் துண்டாக்கி ரெண்டாகி விட்டது.
ஐயா ஆ
இல்லை என்றால் உங்க தூக்கிடுவோம் நான்.
இவன் தூதுவனாக வந்தவன். அம்பை எய்தவன் எங்கே இருக்கிறான்?
அப்படி என்றால் நீ ராவணன், நான் கும்பகர்ணன். அவர் ஆஞ்சநேயர் தூக்கிட்டார் வாழ.
அவன் ராமன். சரி விடு. டாய், நீ தூதுவனா வந்ததால் பிழைத்தா.
ஐயா சரிங்க,
அது
இது வந்தார வாழ வைத்த நாடு. உனக்கு சிறந்த உணவு இருக்கிறது. அவன் எப்போது போர் போருடைய பணத்தை பெற்றுக் கொடுத்து எடுத்து ஓடு.
போடா போடா போடா.
ஆகட்டும் ஐயா.
டேய், எதிரியா இருந்தாலும் எங்க நாட்டுக்கு வந்தா சாப்பாடு போட்டாருமே என் கடமை.
சரிங்க
உள்ள பிரியாணிக்கு சாப்பிட்டு ஒரு குவார்டருக்கு சாப்பிட்டு போ.
தெய்வமே,
டாய், எதுக்கு தெரியுமா தரேன்? நான் சண்டைக்கு வந்தேன்னா என்ன எதுவும் பண்ணக்கூடாது. முன்னெச்சரிக்கை, முன் பாதுகாப்பு. போ, வரும் முன் காப்பவன் தான் அறிவாய்.
வாயே தடுக்க மாட்டேன், சென்று வருகிறேன்.
ஏங்க என்னங்க சண்டைக்கு வராங்களா?
டாய், இதற்கெல்லாம் காரணம் யாரு?
என்ன பண்றது? யாரு?
நமது முப்படை தளபதி ஆளவந்தான் இருக்கிறான்.
ஆமா, அவர் ஆளகாரமே.
அவன் இருக்கின்ற அடுத்த அயல்நாட்டான் படையெடுக்கிறதை விட்டு விரைவாக சென்ற ஆளவந்தான் சீக்கிரம் அழைத்து கொண்டு வா.
சரி, நான் இட்டுன்னு வரேன். வாங்க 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 வாங்க.
எனது சிறப்பு எதிரிகளின் வெறுப்பு, எனது பார்வை எதிரிகளின் ரத்த வேர்வை, எனது நடை ராஜ நடை, எனது உடை எதிரிகள் நடுங்கும் படை, எனது வாள் எதிரிகள் எலும்பு தோல், எனது பேச்சு எதிரிகள் நடுங்கும் மூச்சு, அண்டங்கள் நடுங்க பிண்டங்கள் குடுங்க, அட்டகாசத்தை கட்டிட பிரசத்தை எடுப்பேன் கொண்டு முடிப்பேன். நான் அல்ல, என் உயிர் அல்ல, மண்ணை மாறி இறைத்தாலும் பொன்னாக விளையக்கூடிய மணிபுரி நாட்டை ஆண்டு வரும் மணிமாறனுக்கு அருகாவில் முப்படை தளபதி ஆள வந்தான், ஆள வந்தான், ஆள வந்தான் என்று பெயர் பெற்று அன்று முதல் இன்று வரை சீரும் சிறப்போடு அரசாட்சி செய்து கொண்டு வருகிறேன். சென்று மன்னரை சந்திக்க வேண்டும்.
தளபதியார் வருகிறார், தளபதியார் வருகிறார், தளபதியார் வருகிறார்.
மன்னா, விண்ணும் மண்ணும் போற்றும் மன்னர்களே, இறை வகுத்து முறை வகுத்து மறை திறந்து வாழ்வதே வாழ்க்கை என்றான் திருவள்ளுவர். அதற்கேற்றால் போல் வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழப்படி என்ற குரலுக்கு ஏற்றால் போல் இந்நாட்டையும் இந்நாட்டு மக்களையும் கண் இமையோடு காத்து வரும் மாமன்னர்கள் முப்படை தளபதி ஆளவன் தலை வணங்குகிறேன்.
தில் மாஸ்டரா? கன்ஃபார்ம் தில் மாஸ்டர்
நீர் இன்று வாழ் என்றென்றும் இருக்க வேண்டும் உளமாற வார்த்தைகள்.
ஆகட்ட மன்னா,
இருப்பினும் இதுவரை நான் உன்னை நம்பியது போரும்.
புரியவில்லையே?
அயல் நாட்டான் படையெடுக்கும் உனக்கு என்னாடு தரங்கட்டி விட்டது. அவன் போர் என்று எப்போது உரைத்தானோ நானே தன்னை போர்
போட்டது தான் நானே வயசான காலத்துல எங்கன்னா பீந்தி எழுந்து வரும். போ, நான் பாத்துக்கிறேன் போ.
யாருக்கு
போ, நாங்க போ, நீ
முப்படை தளபதி ஆள வந்தால் இருக்கு வரை கண் கலங்கலாமா, கண்ணீர் வடிக்கலாமா? இப்போதே கட்டளையிட்டால் போதும், முப்படைகளை திரட்டிக் கொண்டு முல்லையான் சென்று மோகன்ராஜ் சிரசை உன் பாதத்தில் வடிவிப்பேன்.
மிக்க மகிழ்ச்சி தளபதியாரே.
மன்னா கட்டளை இடுங்கள். எதிரிகள் தலைகளை பந்தாடிட்டு வருகிறேன். இல்லை என்றால் சிக்ஸர் அடித்து விடுவார்கள். எதிரிகளை நான் தும்சம் செய்துட்டு வருகிறேன். நீ வடையை மட்டும் குடு.
வடையோடு அழியாத வடையில் அழிஞ்சும் எத்தனையோ பேர்.
வடை குத்தாதான் கோட்டை அடிக்க முடியும். வாந்தி வந்துருமே. அட தம்முனுங்க, வாந்தி வந்துருவாங்க.
மன்னா
தளபதியாரே, இந்த முறையா வெற்றியோடு சென்று வெற்றி கண்டு சீக்கிரம் வந்து சேருங்கள்.
ஆகட்டும் அண்ணா. நண்பா, புறப்பட முல்லையாறு முப்படைகளை சந்திக்க வேண்டாம்.
ஏய் நான் வரம்போ வரம்போ வரம்போ. படையெடுத்து எல்லைக்கு போப்பாரு. இப்ப நாட்டை பாதுகாக்கிறது யாரு?
ஆமா யாய், நம்ம நாட்டிய கோட்டை காவலன் நாகப்பன் இருந்தான்.
ஆமா,
அவன் இருக்கும் நம் நாடு கதிகலங்கவில்லை.
நல்ல மனுஷன், பாவம் செத்துட்டார்.
அவன் இயற்கையின் விதியால் இருந்து விட்டான். அவனுடைய மகனோ சின்னம் திரு குழந்தையா இருந்தான்.
ஆமா, நான் கேள்விப்பட்டுக்கிறேன்.
கதிரவன் என்று ஒரு பிள்ளை இருந்தான். அவன் இப்போ திருமண வயது வந்து விட்டான்.
அப்படியா?
அவனிடத்தில் நம் நாட்டை ஒப்படைத்து விட்டான். கண்ணை இமைவால் காப்பான்.
பேச செய்யலாம்.
புறப்படு கதிரவனை பார்க்கலாம்.
வா.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, சிலர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, சிலர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்னும் போர்வையில் மிருக வாழும் நாட்டிலே நீதி என்று நேர்மை என்று எழுதி வைப்பார் ஏட்டிலே.
எழுதி வைப்பார் ஏட்டிலே. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
நாளை போல வளைவதில சட்டமாகுமா? இதை வளர்ப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டும். நாளை போல வளைவதில சட்டமாகுமா?
அதை வளர்ப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
தர்ம தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? உண்மை தன்னை ஊமையாக்கி தலைகுனியே வைப்பதா?
தலை குனியே வைப்பதா? அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
தோட்ட காக்க போட்ட வேலி பயிர தின்பதோ, இதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ. தோட்ட காக்க போட்ட வேலி பயிர தின்பதோ, இந்த கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ. நான் அடிக்கடி பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன்.
பூனை அல்ல புலிதான் என்று போக போக காட்டுகிறேன்.
போக போக காட்டுகிறேன்.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது.
ஆணவ செருப்பு, ஆணவ செருப்பு.
அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.